சீசனிங் வாங்கினேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to SamiPonnu's Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஓரிகானோ சீசனிங் தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இனி இதை காசு கொடுத்தெல்லாம் நீங்கள் கடையில் வாங்க தேவையில்லை. வீட்லேயே ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்ட்டு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சீசனிங் பார்த்தீங்கன்னா பீட்சா பாஸ்தாக்கெலாம் யூஸ் பண்ணுறது. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் செய்கிறதுக்கு நான் நூறு கிராம் நீட்டு மிளகாய் வாங்கியிருக்கேன். நல்லா சிகப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் இருக்க காம்பெல்லாம் எல்லாமே நீக்கிக்கோங்க. இந்த மிளகாய் காஞ்சிருந்தால் நீங்கள் டைரெக்டாக நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் கொட்டி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக இது ஈரமாக இருக்கிறதுனால நான் இதை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், எல்லாமே காம்பு எடுத்துட்டேன். நல்லா கடாய் சூடுபடுத்திக்கோங்க. மிதமான சூட்டில் இந்த மிளகாயை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் கடையிலேருந்து டைரெக்டாக வாங்கி நான் செய்கிறேன். நீங்கள் நல்லா காய வச்சிங்கன்னா நீங்கள் வறுக்க தேவையில்லை. இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வீட்டிலே செஞ்சிங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாய் நான் கொடுத்து வாங்கியிருக்கேன் நூறு கிராம். இதுவே நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். மிளகாய் நல்லா வறுபட்டுடுச்சு. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இது வறுக்கும்போது கருகக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. மிளகாய் கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த மிளகாய்க்குள்ளே இருக்க விதையை தனியாக எடுக்கணும். ஒரு விதை கூட இருக்கக்கூடாது அதில். இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சிருந்தால் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் விதையெல்லாம் எடுத்துட்டேன். இந்த விதை எடுத்த மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். விதை தனியாக இருக்கட்டும், அது லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். இது மட்டும் பார்த்தீங்கன்னா பல்ஸ் மூடில் ரெண்டு டைம் மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுட்ராக அரைக்காதீங்க, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மிளகாயை இந்த விதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் சில்லி ஃப்ளேக்ஸ். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வீட்லேயே. லைட்டாக பவுடர் மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் இதை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எந்த ப்ரெசர்வேட்டிவும் சேர்க்காத வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஓரிகானோ சீசனிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஓமவல்லி வேணும். இதை கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இது எல்லார் வீட்லேயும் அவைலபிளாக இருக்கும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இலை தேவைப்படுதோ ஃபஸ்ட்டு எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காட்டன் துணியில் போட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. இதோட தண்டுலாம் தேவைப்படாது, இலை மட்டும் தான் தேவைப்படும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கோங்க. பிஞ்சாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் எல்லாமே வந்து கிள்ளி எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது. அடுப்பில் இந்த மாதிரி தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. அடுத்து ஓமவல்லியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஆயிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா வற்றி சுருங்கி வரணும்.
நீங்கள் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சுங்க. உங்ககிட்ட ஓவன் இருந்தால் உங்களுக்கு வேலை ஈஸியாகிடும். இந்த மாதிரி நல்லா இலை சுருங்கி வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நம்ம ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஒரு கையில் ஒரு இலையை எடுத்து பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்கணும். இந்த கற்பூரவள்ளி நல்லா ரோஸ்ட் ஆனால் தான் நீங்கள் கையில் நுணுக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை கையிலே நுணுக்கி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார்லாம் போட்டு நீங்கள் அரைக்க தேவையில்ல, இதுலேயே உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி வந்து நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ஓரிகானோ ரெடி ஆகிடுச்சு. வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணலாம். உங்களுக்கு எப்பப்போ தேவையோ கொஞ்சமாக ஓமவல்லி எடுத்து இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கடையில் இந்த ஓரிகானோ ரேட் பார்த்தீங்கன்னா thirty five grams ninety five ருபீஸுங்க. இது வீட்டிலே இருக்கிறதுனால இன்றைக்கி நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் நான் மிச்சம் பண்ணியிருக்கேன். வீட்லேயே சூப்பரான chilli flakes oregano seasoning ready. இந்த ஓரிகானோ சீசனிங் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் செய்யும்போது லைட்டாக தூவிக்குங்க, இன்னும் கூடுதலான சுவை கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.